ஆண்டவருடைய மிகுந்த கிருபையினால இதே பட்டணத்துல தான், ஆமா, இது பக்கத்தில் ஃபுல் காஸ்பல் சர்ச்சில் அப்பொழுது என்னுடைய தகப்பனார் பாஸ்டர் பி ஜாய்சன் பாஸ்டரா இருந்தாங்க. ஆமென். அங்கேதான் அடியான் பிறந்தேன். அங்கிருந்து 2 வருஷம் கழித்து நாகர்கோவிலுக்கு ஊழியத்துக்காக அங்கே போக நேரிட்டது. எனக்கு ஒரு 6 வயது ஆகும்போது ஒரு நாள் ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வரேன். எனக்கு நல்ல ஃபீவராக இருந்துச்சு. எங்கள் அம்மாட்ட எனக்கு காய்ச்சல் அடிக்குதுமான்னு சொன்னேன். போய் படுத்துக்கோன்னாங்க. போய் படுத்துட்டேன். அடுத்த நாள் காலையில் எழும்பும்போது என்னால் எழும்ப முடியலை. படுக்கையிலே இருக்க வேண்டிய நிலை. ஃபீவர்னால இவனுக்கு இப்படி இருக்குன்னு வீட்டில் நினச்சாங்க. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. என் கை கால்கள் எல்லாம் செயல்படாத ஒரு நிலைக்கு காணப்பட்டேன். பெட்லேருந்து எழும்பவே முடியாது. என் தலை மட்டும்தான் அசையும். அப்போ கொஞ்சம் பேர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னாங்க, இவனுக்கு போலியோ அட்டாக் வந்திருக்கு அப்படின்னாங்க. இன்னும் சிலர் சொன்னாங்க, இது ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம், இனி இந்த பிள்ளை எழும்ப மாட்டான், இவன் நீ பிழைக்க மாட்டான், இந்த படுக்கையிலே இருந்து இவன் மரித்து போய் விடுவான் அப்படி சொன்னாங்க. என் வீடே ஒரு துக்க வீடு மாதிரி ஆயிட்டு. அநேகர் பரிதாபமாய் பார்த்தார்கள், சிலர் பரியாசம் பண்ணினார்கள். 16 நாட்கள் படுத்த படுக்கை, தலை மட்டும்தான் அசையும், கை கால்களெல்லாம் அசைக்க முடியாது. என் முதுகில் ஏதாவது பூச்சியோ எறும்போ கடிச்சதுன்னா நான் கத்துவேன், அம்மான்னு கத்துவேன். எங்கள் அம்மா வந்து என்னை திருப்பி போட்டு அதை தட்டி விடுவாங்க. சிலர் இந்த நிலைமை அறிந்து வந்து பார்க்க வந்தாங்க. எதுக்கு பார்க்க வந்தாங்கன்னா என்னை கடைசியாக பார்த்துட்டு போக வந்தாங்க. அப்போ நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்து கொண்டிருக்கிறேன். இதுதான் நிலைமை. எல்லா கண்களும் என்னுடைய முடிவை வந்து பார்த்துட்டு போறாங்க. ஒரு நாள் இரவுல என் தகப்பனார் என் படுக்கை அருகே வராங்க, கண்ணீரோடு வராங்க. ஏன் இப்படி வராங்கன்னு அடுத்த நாள் அவங்களுக்கு ஒரு கன்வென்ஷன்ல செய்தி கொடுக்கணும். கர்த்தருடைய சமூகத்தில் வார்த்தைக்காய் காத்திருக்கும் போது கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வார்த்தை, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இந்த வசனத்தை பிடிச்சிட்டு என் பெட்டு பக்கத்துல வந்து முழங்கால் போட்டாங்க. முழங்கால் போட்டு கண்ணீரோடு ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, நாளைக்கு நான் அந்த குறிப்பிட்ட இடத்துல போய் நீரே பரிகாரின்னு சொல்ல போறேன். அப்படி நான் சொல்லும் போது அந்த கூட்டத்திலேருந்து ஒருத்தங்க எழும்பி, கர்த்தர் பரிகாரின்னு சொல்றியே, உன் வீட்டிலேயே இன்னும் அற்புதம் நடக்கலையே, உன் பிள்ளைக்கே சுகம் கிடைக்கலையே, இப்படி யாராவது கேட்டாங்கன்னா உங்க நாமம் தூஷிக்கப்படுமே ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்னு சொல்லி கண்ணீரோடு என் படுக்கை அருகே முழங்காற்படியிட்டு ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபித்தார்கள். அவர்கள் அப்படி ஜெபிக்கும் போதே அவர்கள் கண்களிலிருந்து கண்ணீர் துள்ளி என் படுக்கையில விழுந்தது. அவர்களுடைய கண்ணீர் துளி என் படுக்கையில் விழுந்த மாத்திரத்திலே 16 நாட்கள் அசைவற்று கிடந்திருந்த என்னை கர்த்தர் எழும்பி முழங்காற்படியிட கிருபை செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
என்னை தூங்க வச்சுட்டு அடுத்த நாள் காலையில எங்க அப்பா எழும்பி பாக்குறாங்க, பெட்ல நான் இல்லை. எங்க அப்பா நினைச்சாங்க உருண்டு கீழே விழுந்திருப்பான்னு சொல்லிட்டு பெட்டு கீழெல்லாம் பாக்குறாங்க, நான் இல்லை. பார்த்தா நான் காலையிலே கதவு திறந்து எழும்பி வெளியே போய் நடந்து உள்ள வரேன். ஹல்லேலூயா. முடிந்ததென்று நினைத்த நான். 2015வது ஆண்டு ஆரம்பத்தில் ஒரு சனிக்கிழமை ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணும்போது தான் இந்த பாட்டு ஆண்டவர் கொடுத்தாங்க. ஆமென். சும்மா பாட்டா கொடுக்கல, இதெல்லாம் ஆண்டவர் நினைவுல கொண்டு வந்தாங்க. எசேக்கியேல் 16:6 சொல்லி இருக்கிறபடி, நான் உன் அருகே கடந்து வந்த போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் உன் ரத்தத்தில் கிடந்திருந்த உன்னை பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன். ஆண்டவர் பேசின வார்த்தை இதுதான், நான் மட்டும் உன்னை பார்க்கலன்னா நீ இன்னைக்கு இல்லைன்ட்டார். அப்பதான் ஆண்டவரை பார்த்து சொன்னேன், உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்தனா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, இப்படி பல முடிவுகளை உலகம் உங்களுக்கு எழுதி இருக்கும். ஆனா அதையும் தாண்டி உங்களை வாழ வைக்கிறாருன்னா உங்க வாழ்க்கையை குறித்து ஒரு நோக்கம் உண்டு, கர்த்தருடைய ஒரு பெரிய தீர்மானம் உண்டு. நம்புறவங்க மாத்திரம் நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட, நல்லா அப்படியே கைகளை உயர்த்தி சொல்லுங்க, தூக்கி எறியப்பட்ட வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உங்க அழகா முடிந்ததென்று உயிர் வாழ்கின்றே. உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான். அப்படியே கைகளை உயர்த்தி அவர் அன்பை சொல்லுவோம். ஆ இயேசுவின் மகா அன்பிதே, அதினாழம் அறியலாகுமோ, இதற்கிணையேதோ ஜீசஸ் இணை. அவருடைய அன்பை கொண்டாடுங்கள் சபையே. ஆ இயேசுவின் மகா, ஆ இயேசுவின் மகா அன்பிதே, அதினாழம் அறியலாகுமோ. ஜனரே, இதற்கிணை இல்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே.
இணையேதும் வேறில்லை, இதற்கிணை வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணையேதும். கடைசி அப்படியே கைகளை அசைத்து ஹல்லேலூயா பாடுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரபகலமப்ரா ஷெலரே.
Hallelujah.
Glory, hallelujah, hallelujah.